அனைவருக்கும் இனிய வணக்கங்கள் பிள்ளைகள். நாங்கள் ஏற்கனவே Gurukulam கல்வி அமையத்தில் முதலாம் உலக மகாயுத்தம் தொடர்பாக வீடியோ ஒன்று பார்த்தோம். அது பாகம் ஒன்று, பாகம் இரண்டு இரண்டு பகுதிகளை கொண்டு உங்களுக்கு யூடியூப்பில் அப்லோட் பண்ணப்பட்டிருந்தது. அதே போல் இரண்டாம் உலக மகாயுத்தம் தொடர்பாகவும் இரண்டு பாகங்கள் ஏற்கனவே யூடியூப் சேனலில் வெளியிடப்பட்டிருக்குது. இது இரண்டாம் உலக மகாயுத்தத்துடைய மூன்றாவது இறுதியான பாகம். இதுவரைக்கும் எங்களுடைய யூடியூப் சேனலில் த பார்வையாளர்களாக மட்டும் யாராவது வந்து போனால் அவர்கள் தயவு செய்து யூடியூப் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அதே மாதிரி உங்களுடைய ஏனைய நண்பர்களுக்கு வந்து ஷேர் பண்ணுங்கள். ஏதாவது ஃபீட்பேக் இருந்தால் அதையும் கீழே கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். ஏதாவது பாடங்கள் தேவையாக இருந்தால் அந்த விஷயங்களையும் மென்ஷன் பண்ணுங்கள். உங்களுக்காக நான் அதை அப்லோட் பண்ணி தருவேன். ரைட், இன்றைக்கு நான் கதைக்க போகிற விஷயம் என்னென்னு கேட்டால் பிள்ளைகள், ஜெர்மனியினால் ஏற்பட்ட இந்த ரெண்டாம் உலக மகாயுத்தம் எப்படி பரவலடைஞ்சது, இந்த யுத்தத்தினுடைய இறுதி முடிவு எப்படி இருந்துன்றதை பற்றி தான் நாங்கள் இன்றைக்கு கதைக்க போகிறோம். ஏற்கனவே நாங்கள் பார்த்த நாங்கள் ஜெர்மனி முதலாம் உலக மகாயுத்தத்தில் படுதோல்வி அடைந்து இந்த பாரிஸ் ஒப்பந்தத்தின்படி, வர்சேல்ஸ் ஒப்பந்தத்தின்படி, உங்களை எல்லாருக்குமே தெரியும் வர்சேல்ஸ் என்ற இடத்துல நடைபெற்ற ஒப்பந்தம். இந்த ஒப்பந்தத்தின்படி பாரிய நட்டஈட்டு தொகையொண்ட நேச நாடுகள் எல்லாமே இந்த போரில் தோல்வி அடைந்த மத்திய ஐரோப்பிய வல்லரசு அணிக்கு நட்டஈடு வா கேட்டுச்சுது. ஸோ இதனால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதாம் ஆண்டுக்கு பிறகு ஜெர்மனியில் பல சம்பவங்கள் அரங்கேறிச்சுது. வேலை இல்லாத பிரச்சனை, அதே மாதிரி நாட்டினுடைய வைமர் என்ற கூட்டாட்சி ஒன்று விரைவாக வீழ்ச்சியடைய ஆரம்பிச்சது. இந்த சாதகத்தன்மையை பயன்படுத்தி கொண்ட ஹிட்லர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்பதாம் ஆண்டு ஏற்பட்ட உலக பொருளாதார நெருக்கடியை தனக்கு சாதகமாக பயன்படுத்தி கொண்டு இவர் வந்து ஆட்சியை பிடிக்கிறார். அவர் வந்து ஆட்சிக்கு, அதாவது வைமர் கூட்டாட்சி நடைபெற்ற காலப்பகுதியில் ஆட்சிக்கு எதிராக செயற்பட்டார்னு சொல்லி கிட்டத்தட்ட ஒரு வருட காலம் சிறையில் இருந்தார். அந்த காலத்தில் எனது போராட்டம் என்ற நூலை எழுதினார்னு சொல்லி ஏற்கனவே நாங்கள் பார்த்தோம். இவர் இந்த போ சிறையிலிருந்து மீண்டதன் பிற்பாடு ஜெர்மனியுடைய சான்சலராக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி மூன்றாம் ஆண்டு பாராளுமன்றத்தை கைப்பற்றி ஆட்சிக்கு வாரார். அதுக்கு பிறகு இவர் வந்து நாசிசம் அல்லது நாசி என்ற தன்னுடைய படை மற்றும் தேசியவாதம், நாசிசவாதம் என்ற கொள்கையை முன்னிலைப்படுத்தி ஒரு சர்வாதிகார முறையிலான ஆட்சிக்கு வழிவகுக்கிறார். இவரை போலதான் நாங்கள் இத்தாலியினுடைய பெனிட்டோ முசோலினி என்றவரையும் பார்த்தாங்க. இவர் நாசிசவாதத்தினுடைய முக்கியமான, அவரும் ஒரு விதமான சர்வாதிகார ஆட்சியை மையப்படுத்திய நாசிச பாசிசவாத கொள்கையை கொண்டிருந்தார் என்று பார்த்த நாங்கள். அதே போல இன்றைக்கு நாங்கள் அதில் கதைக்க இருக்கிற மிச்ச பகுதி என்னென்னு கேட்டால், இந்த ஹிட்லர், அதாவது ஜெர்மனியுடைய ஹிட்லரும் இத்தாலியுடைய முசோலினியுடைய செயற்பாடுகளும் பிளஸ் அதோடு சேர்ந்து ஜப்பான் என்ற நாடும் ஒரு டீமா இருந்ததுன்னு சொல்லி போன கிளாஸ் நாங்கள் காய்ச்சோம். ஸோ அதை அடிப்படையாக கொண்டு ரெண்டாம் உலக மகாயுத்தத்தில் பிள்ளைகள் ரெண்டு பிரதானமான அணிகள் பிரிஞ்சுது. ஒன்று நாங்கள் சொல்லுவோம் நேச நாடுகள், ரெண்டாவது நாங்கள் சொல்லுவோம் அச்சு நாடுகள். இப்போ நேச நாடுகளை பொறுத்த வரைக்கும் ஐக்கிய நா ஐக்கிய அமெரிக்கா, பிரான்ஸ், பிரித்தானியா, ரஷ்யா முதலான நாடுகளும், அச்சு நாடுகள் என்ற ரீதியில ஜெர்மனி, இத்தாலி, ஜப்பான் முதலான நாடுகளும் இரண்டு டீமாக பிரிஞ்சுது. இந்த ரெண்டு டீமும் பிரிஞ்சு என்ன செய்ய வலிக்குதுன்னு சொல்லி கேட்டால், இந்த ரெண்டாம் உலக மகாயுத்தத்துல போராட வலிக்கிட்டது. இது எப்படி பரவலடைஞ்சது, என்ன மாதிரின்னு சொல்லி பார்ப்போம். ரைட், அதன் அடிப்படையாக கொண்டு ஜெர்மனியினுடைய ஹிட்லர் என்ன செய்யறான்னு சொல்லி கேட்டா, எவ்வாறாயினும் இந்த பக்கத்தில் இருக்கிற போலந்தை கைப்பற்றுவோம் என்றதுக்காண்டி போலந்து மீது படையெடுத்து போறார். போலந்து மீது படையெடுத்து போகும் பொழுது கிட்டத்தட்ட அதுக்கு சார்பாக இருந்த பிரான்ஸ் மற்றும் பிரித்தானியா ஆகிய நாடுகள் இரண்டும் ஜெர்மனிக்கு எதிராக ஒப்ப யுத்த பிரகடனம் மேற்கொள்கிறார்கள். இதன் பயனாக, ரைட், இந்த யுத்த பிரகடனத்தின் பயனாக இரண்டு நாடுகளும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்பதாம் ஆண்டு செப்டம்பர் மாதம் முதலாம் திகதி ஹிட்லர் போலந்தை ஆக்கிரமிக்கும் பொழுது பிரித்தானியாவும் பிரான்சும் ஜெர்மனிக்கு எதிராக யுத்த பிரகடனத்தை மேற்கொள்ளின. அதுக்கு பிறகு என்ன சம்பவம் நடந்ததுன்னு கேட்டா, நான்கு வாரங்கள் கழிச்சு இந்த போலந்து முழுவதையுமே ஹிட்லர் வெற்றி அடைகிறார், அதை தோற்கடித்து வெற்றியை பெற்றுக்கொள்கிறார். இந்த போர் நடவடிக்கைக்கு பிறகு நோர்வே, டென்மார்க், ஒல்லாந்து, பெல்ஜியம் முதலான நாடுகளையும் ஹிட்லர் கைப்பற்றி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பதாம் ஆண்டு ஜூன் மாதம் பிரான்சை தாக்கி அதனுடைய தலைநகர் பாரிஸையும் கைப்பற்றார். இப்போ ஜெர்மனுடைய படைகள் பாரிஸ் நாட்டுக்குள்ள, அதாவது பாரிஸ் என்ற நகரத்துக்குள்ள புகுந்ததோடு இந்த சந்தர்ப்பத்தில் இத்தாலியினுடைய முசோலினியும் இத்தாலியுடைய எல்லையை கடந்து பிரான்சினுடைய பல்வேறு பிரதேசங்களையும் பிடிக்கிறார். ரெண்டு பக்கத்தாலேயும் பிரான்சுக்கு அடி விழுது. யார் யார் அடிச்சது? ஒன்று ஜெர்மனுடைய ஹிட்லர், ரெண்டாவது இத்தாலியினுடைய முசோலினி. ரைட், இப்போ ரெண்டு விதமான படையெடுப்புகளையும் ஃபேஸ் பண்ண முடியாமல் பிரான்ஸ் வந்து இங்கே என்ன நடக்குதுன்னு சொல்லி கேட்டால் பின்வாங்குது. இதுக்கு பிறகு இந்த ஒரு அச்சுறுத்தல் யாருக்கு பெரிய அச்ச சவாலாக இருந்ததுன்னு கேட்டால் பிரித்தானியாவுக்கு சவாலாக இருந்தது. பிரான்சினுடைய தோல்வி பிரித்தானியாவுக்கு பெரிய சவாலாக இருந்தது. இதை தங்களுக்கு விழுந்த அடியாக அந்த காலத்துல பிரித்தானியாவுடைய பிரதமராக இருந்த வின்ஸ்டன் சர்ச்சில் என்றவர் வந்து கருதுறார். அதன் பலனா அவர் என்ன செய்யறான்னு சொல்லிக்கிட்டா, நல்ல கட்டிக்காரனா இருந்த வின்ஸ்டன் சர்ச்சில் மக்களை தன்னுடைய பக்கத்துக்கு ஈர்த்து கொண்டு தேசியவாத கருத்துக்களை விதைக்கிறார். அதே போல தனக்கு கீழே, அதாவது பிரித்தானியாவுக்கு கீழே குடியேற்ற நாடுகளாக இருந்து கனடா, ஆஸ்திரேலியா, நியூசிலாந்து, தென்னாப்பிரிக்கா, இந்தியா, இலங்கை இப்படியான நாடுகளையும் தனக்கு சார்பாக செயற்பட வைத்து பல்வேறு திட்டங்களை வகுக்கிறார் ஜெர்மனிக்கு எதிராக. இறுதியா ஐக்கிய அமெரிக்காவும் இந்த இரண்டாம் உலக மகாயுத்தத்துல பங்கு பெற்ற தொடங்கியதை தொடர்ந்து இந்த யுத்தம் வந்து இன்னும் உலகளாவிய ரீதியில விஸ்தீரணம் அடையுது. அப்ப ரெண்டாம் உலக மகா யுத்தத்துல எப்படியான சம்பவங்கள் இங்க அரங்கேறிச்சண்ட ஐரோப்பாவுக்குள்ள கிட்டத்தட்ட உங்களை எல்லாருக்குமே தெரியும், ரெண்டு விதமான நாடுகள் பங்கு பெற்றுன்னு சொன்னான். இதுல அச்சு நாடுகள்ல இருந்த ஜெர்மன், இத்தாலி, ஜப்பான் ஆகிய மூன்று நாடுகளுடைய முக்கியமான கூட்டு ஏனைய நாடுகள் எல்லாத்துக்குமே அச்சுறுத்தலா இருந்தது. முதலாவது போலந்து வீழ்ச்சி அடையுது, அதுக்கு பிறகு நோர்வே, ஸ்வீடன், பின்லாந்து முதலான நாடுகள் கைப்பற்றப்படுது, டென்மார்க், ஒல்லாந்து, பெல்ஜியம் முதலான நாடுகள் கைப்பற்றப்படுது. அதுக்கு பிறகு பிரான்சுக்கும் அங்கால அடி விழுந்தது பிறகு இப்ப அமெரிக்கா களத்துல இறங்க ஆயத்தமாகுது.
பிரித்தானியாவுக்கு சார்பாக அமெரிக்கா இந்த களத்துல இறங்க வழிகிட்டதை தொடர்ந்து ஜப்பான் என்ன செய்தன்னு சொல்லி கேட்டா, இது தனக்கு இடையூறாக அமெரிக்காவினுடைய பேர்ல் துறைமுகம் இருக்கிறத கருத்துல கொண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஓராம் ஆண்டு நவம்பர் மாதம் ஏழாம் திகதி ஜப்பான் பேர்ல் துறைமுகத்தின் மீது கடற்படை முகாம்களை குண்டு வீசுது. இதனால சூடாகி அமெரிக்க ஜனாதிபதியாக இருந்த பிராங்க்லின் ரூஸ்வெல்ட் ஜப்பானுக்கு எதிராக யுத்த பிரகடனம் செய்கிறார். அதன்படி ஜப்பானோட இணைந்திருந்த ஜெர்மனியும் இத்தாலியும் அமெரிக்காவுக்கு எதிராக யுத்த பிரகடனம் செய்தோம். இதனால ஐரோப்பாவுக்குள்ள மாத்திரம் மட்டுப்படுத்தப்பட்டிருந்த இரண்டாம் உலக மகாயுத்தம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஓராம் ஆண்டு பிள்ளைகள் உலகளாவிய உலக மகா யுத்தமாக மாறிச்சது. இப்ப ஜெர்மனியினுடைய இலக்காக பிரித்தானியா இருந்தது. அதுலேயும் குறிப்பா பிரித்தானியா மீது படையெடுத்து போறதுக்காண்டி அதிகளவிலான விமான தாக்குதல்களை ஜெ ஹிட்லர் வந்து பிரித்தானியாவுக்கு எதிராக மேற்கொள்றார். இதனால நிறைய பிரித்தானிய நகரங்கள் சேதமடைஞ்சது. என்னதான் பிரித்தானியா கடற்படையில பலமானதாக இருந்தாலும் நீர்மூழ்கி கப்பல்களை அதிகம் வச்சிருந்த நாடுகளா ஜெர்மனி இருந்ததால அதிகளவிலான அழிவுகளை பிரித்தானியா சந்திச்சது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பதாம் ஆண்டு செப்டம்பர் மாதம் பதினாலாம் தேதி இந்த அதிகளவிலான வான்போராக பிரித்தானியாவுக்கும் ஜெர்மனிக்கு இடையிலே நடந்தது. இந்த யுத்தத்தால கிட்டத்தட்ட ஐம்பத்தி ஆறு விமானங்கள் சுட்டு வீழ்த்தப்பட்டதாக ஒரு தகவல் உங்களுடைய பாட புத்தகத்துல இருக்கு. இருந்தாலும் பிரித்தானியாவுடைய போர் பலம் ஹிட்லர் நினைத்ததை விட அதிகமா இருக்கிறத உணர்ந்து கொண்ட ஹிட்லர் எப்படியும் அடிச்சு சரி வராது, எனக்கு தான் தோல்வி வரும்னு சொல்லி தன்னுடைய படைகள் எல்லாத்தையும் எங்க திருப்புறாருன்னு கேட்டா ரஷ்யாவை நோக்கி திருப்புறார். உங்களை எல்லாருக்குமே தெரியும், ஏற்கனவே ஐரோப்பிய சாம்ராஜ்யத்துல பிரான்சினுடைய சக்கரவர்த்தியாக இருந்த நெப்போலியன் போனபார்ட் ரஷ்யா மீது படையெடுத்து போறார். அந்த படையெடுப்பை மாதிரி தான் இப்ப ரெண்டாம் உலக மகாயுத்த காலப்பகுதியில ஹிட்லர் படையெடுத்து போறார். இந்த யுத்தத்தை சாதகமா பயன்படுத்தி கொள்ற ரஷ்யா அங்க பனிக்காலம் நிலவும் வரைக்கும் எப்படியாவது எதிரி படைகளை தாக்கு பிடிச்சு திருப்பி என்ன செய்யணும்னு சொல்லி கேட்டா ஜெர்மனி படைக்கு நல்ல பதிலிட்ட கொடுக்கணும். அதனால ஜெர்மனிய படைகள் அதிகளவில் இழக்கப்படுது. நோய் தட்டுப்பாடு, உணவு பஞ்சம் இதுகள் எல்லாம் ஏற்பட்டு கடும் குளிரால தாக்கு பிடிக்க முடியாம பின்வாங்கியது இந்த ஜெர்மனிய படைகள். இந்த தோல்வியால ஜெர்மனியிலிருந்து ஹிட்லர் பின்வாங்கி போற சாரி ரஷ்யாவிலிருந்து ஜெர்மனிய படைகள் பின்வாங்கி ஜெர்மனிக்கே திரும்பி போகுது. அதுல ரஷ்யாவுடைய செம்படைகள் வெற்றியும் காணுது. அப்ப எப்படி ஜெர்மனி இங்க அடிபணியுது இல்லாட்டி இந்த போர்ல வந்து விட்ரோ பண்ணுதுன்னு கேட்டால், கிட்டத்தட்ட ரஷ்ய படைகள் போரை தொடர்ந்து முன்னோக்கி நடத்தி ஜெர்மனி வரைக்கும் கொண்டு வந்தாங்க. அதனால பிரான்ஸ் மற்றும் அமெரிக்க படைகளும் மேற்கு திசையில இந்த தாக்குதலை நடத்துது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஐந்தாம் ஆண்டு மார்ச் மாதம் ஜெர்மனிக்கு வருகை தந்த நேச நாடுகளுடைய படைகள் மே மாதம் அளவில் பெர்லின் நகருக்குள்ள நுழைஞ்சது. ஸோ ஜெர்மனியுடைய தலைநகரம் பெர்லின். அப்போ தோல்வி அடைஞ்சது, தனக்கு தோல்வி நெருங்கிட்டுன்றதை உணர்ந்து கொண்ட ஹிட்லர் என்ன செய்யறான்னு கேட்டா தன்னுடைய தளபதிகள் பலருடன் தற்கொலை செய்து கொள்றார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஐந்தாம் ஆண்டு மே மாதம் ஜெர்மனி நிபந்தனை எல்லாம் இல்லாம உலக நேச நாடுகள்கிட்ட சரணடைஞ்சு கொள்ளுது.
ரைட். அப்ப ஹிட்லர் தன்னுடைய இறுதி நாட்கள் எப்படி இருக்கும்ன்றதை முன்னுக்கே கற்பனை பண்ணி கொண்டு தான் அதனால அதை எதிர்கொள்ள முடியாம தற்கொலை பண்ணி சாகிறார் ஒரு பாதாள குகைக்குள்ள இல்லாட்டி பாதாள வீட்டுக்குள்ள. அடுத்தது ஜப்பான் எப்படி சரணடையுதுன்னு பார்த்தோம்னு சொன்னா, ஜப்பான் தனது போர்பலத்தை நிரூபித்து சிங்கப்பூர், மலேசியா, பர்மா, ஹாங்காங் முதலான பிரித்தானிய குடியேற்ற நாடுகள் எல்லாத்தையும் கைப்பற்றது. அடுத்தடுத்தாக போர்னியோ, ஜாவா, சுமாத்ரா, பிலிப்பைன்ஸ் முதலான நாடுகளையும் கைப்பற்றது. ஆசியாவில் தான் வல்லரசா இருக்கணும் விரும்பிய ஜப்பான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ரெண்டாம் ஆண்டளவில் இலங்கை, இந்தியா போன்ற நாடுகளை தவிர முழு தென் மற்றும் தென்கிழக்காசிய நாடுகளையும் கைப்பற்றி இருந்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ரெண்டாம் ஆண்டு ஏப்ரல் ஐந்தாம் தேதி கொழும்புக்கும் ஏப்ரல் ஏழாம் தேதி திருகோணமலைக்கும் குண்டுகள் வீசப்பட்டன. இதனால ஜப்பான் இராணுவம் இலங்கையை ஆக்கிரமிக்கலாம் என்று எண்ணிய பிரித்தானியர்கள் தமது படையணிகள் சிலவற்றை இலங்கைக்கும் அனுப்பி வைத்தார்கள். இப்ப ரெண்டு அணிகளுக்கும் இடையில் எவ்வித மோதல்களும் இலங்கையில் இடைபெறவில்லை. ஜப்பானுக்கும் நட்பு நாடு படைகளுக்கும் இடையே கடும் போர் மூண்டதோடு இந்த போர்களின் மூலம் ஜப்பான் தோல்வி அடைஞ்சது. ஜப்பானுக்கு நட்பு நாடுகள் மூலம் விடுக்கப்பட்ட இறுதி அறிவித்தல்களையும் ஜப்பான் நிராகரித்ததால், ஏனென்றால் ஐரோப்பாவில் ஜெர்மனி விழுந்துட்டுது, இத்தாலியும் விழுந்துட்டுண்டா ஒரே ஒரு ஆள் தான் நிற்கிறார் ஜப்பான். அவர் தூர நாடாக இருந்ததால இவர் வந்து கெத்தாண்டு அடிபட்டு கொண்டிருக்கிறார் ஆசிய பிரதேசத்தில். அவர்களுக்கு நிறைய தடவை ஜப்பானுக்கு அறிவுறுத்தல்கள் கொடுத்தும் அவர்கள் கேட்காதாரு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஐந்தாம் ஆண்டு ஆகஸ்ட் ஆறாம் தேதி ஹிரோசிமா என்ற நகரத்துல, ஆகஸ்ட் மாதம் ஒன்பதாம் தேதி நாகசாகி என்ற நகரத்திலையும் அமெரிக்கா அணுகுண்டுகள் வீசிச்சுது. இதனால சில வினாடிகள் சில நொடிகள்லேயே இந்த ரெண்டு நகரங்களும் அழிஞ்சதோட லட்சத்துக்கும் அதிகமான மக்கள் உயிரிழந்தார்கள். இதை விட பெருந்தொகையானாக்கள் காயமடைந்தார்கள். அணுக்கதிர்களுடைய செல்வாக்கினாலேயோ இல்லாட்டி அதனுடைய தாக்கத்தாலேயோ பெருந்தொகையான மக்கள் பரம்பரை ரீதியான நோயாளர்களாக மாறினார்கள். இந்த பேரழிவை கண்ணுற்ற ஜப்பானுடைய ஹிரோஹிதோ பேரரசன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஐந்தாம் ஆண்டு ஆகஸ்ட் பதினாலாம் தேதி எந்த நிபந்தனைகளும் அற்ற விதத்துல சரணடைகிறதுக்கு அக்செப்ட் பண்றார். ஸோ இதுதான் ரெண்டாம் உலக மகாயுத்தத்தில் நடந்த சம்பவம். இது உங்களுடைய பாட புத்தகத்தை அடிப்படையாக கொண்டு விரைவாகவும் சுருக்கமாகவும் தந்திருக்கிற வீடியோ விளக்கம். அதே நேரம் பிள்ளைகள், இந்த ரெண்டாம் உலக மகாயுத்தத்தில் என்னென்ன விளைவுகள் நடந்திருக்கும்னு பார்த்தா, முதலாவது ரெண்டாம் உலக மகாயுத்தத்தால ஜெர்மனி, இத்தாலி, அதே மாதிரி ஜப்பான் ஆகிய நாடுகள் தோல்வி அடைஞ்சது முதலாவது விளைவு. ரெண்டாவது, இந்த யுத்தம் கிட்டத்தட்ட உலக வரலாற்றில் இதுவரை ஏற்பட்ட யுத்தங்கள்ல மிக கொடுமையானதும் பயங்கரமானதுமா இருந்தது. ஐம்பது மில்லியனுக்கும் அதிகமான மனித உயிர்கள் கொல்லப்பட்டது. சொத்துக்கள் செல்வங்கள் அதிகளவில் அழிஞ்சு கொண்டது. யூதர்கள் கொலை செய்கின்ற ஹிட்லருடைய வேலை திட்டத்தின்படி ஜெர்மன், போலந்து, ஹங்கேரி போன்ற நா ஜெர்மனியுடைய ஆதிக்கம் பரவிய நாடுகளில் யூதர்கள் மில்லியன் கணக்கில் நாசிப்படையினாளர் வதை முகாம்களில் அடைக்கப்பட்டு கொல்லப்பட்டிருந்தார்கள். இதுவும் ஒரு விதமான விளைவு. இப்போ யூதர்கள் அதிகளவில் ஜெர்மனியர்களால் கொல்லப்பட்டமை என்றதும் ஒரு விதமான விளைவு.
அணுகுண்டு போராயுதமாக பயன்படுத்தப்பட்டதோட இதனால் ஏற்பட்ட பயங்கரவாத அழிவினால தோல்வி அடைந்தவர்கள் மட்டுமல்ல வெற்றி பெற்றவர்களுக்கும் அது கவலை அடையக்கூடிய மாதிரியான ஒரு மனநிலையை கொண்டு வந்தது. அணுகுண்டு வீசப்பட்டதால அந்த சந்தர்ப்பத்துல பெருந்தொகையான மக்கள் கொல்லப்பட்டதோடு அதன் விளைவுகள் தொடர்ச்சியாக எதிர்கால பரம்பரையும் அது பாதிப்படையதாக அமைஞ்சது. இதுவரை காலமும் உலக வல்லரசாக இருந்த பிரான்சும் பிரித்தானியாவும் அந்த இடத்தை இழக்க வேண்டியதோட பேரரசு என்ற எண்ணம் ஆகி போச்சுது. பிரித்தானியா, பிரான்ஸ் வசம் இருந்த இலங்கை, இந்தியா, இந்தோனேஷியா உள்ளிட்ட குடியேற்ற நாடுகள் சுதந்திரம் அடையுது. இப்போ சுதந்திரம் அடைகிறது என்னத்தாலேன்னு கேட்டால் இந்த ரெண்டாம் உலக மகாயுத்தத்தால வந்த விளைவு. அதே போல அழிவுக்குள்ளாகி இருந்த தோல்வியடைந்த ஐரோப்பிய நாடுகளை கட்டியெழுப்புறதுக்கு ஐக்கிய அமெரிக்கா முன் வந்தது. இந்த உதவும் செயல் திட்டமானது அப்போதே ஐக்கிய அமெரிக்காவுடைய செயலாளர், அரசு செயலாளராக இருந்து ஜோன் மார்ஷல் என்பவருடைய மார்ஷல் திட்டத்தின் கீழ் அறிமுகப்படுத்தப்பட்டது. அதே போல உலக மகாயுத்தத்துக்கு பிறகு ஐக்கிய அமெரிக்காவும் சோவியத் ரஷ்யாவும் உலக வல்லரசுகளாக எழுச்சி பெற்றிருந்தன. ஐக்கிய அமெரிக்கா ஜனநாயகத்தின் பாதுகாவலனாக உருவெடுத்தது. அதே போல சோவியத் ரஷ்யா சம உடைமையினுடைய பாதுகாவலனாக திகழ்ந்தது. இந்த இரண்டு வல்லரசுகளின் தலைமையில் உலகின் வேறுபட்ட நாடுகள் இணைந்து ரெண்டு முகாம்களாக இன்றைக்கு பிரிஞ்சிருக்கின்றன. ஐக்கிய அமெரிக்கா தலைமையிலான நாடுகள் முதலாளித்துவ முகாம்னு சொல்லியும், சோவியத் ரஷ்யாவின் தலைமையிலான நாடுகள் சம உடைமை முகாம்னு சொல்லியும் இதன் மூலம் அழைக்கப்படலாயின. இரண்டாம் உலக மகாயுத்தத்துக்கு பிறகு உலகம் ரெண்டு முகாம்களாக பிரிஞ்சு போர் ஆயுதங்களை பயன்படுத்தா விட்டாலும் தமது முகாமை வெற்றி பெறச் செய்யறதுக்காண்டி பல்வேறு உபாயங்களை பயன்படுத்தி போராட்டம் ஒன்றை முன்னெடுத்தது. இதை நாங்கள் பனிப்போர் என்று சொல்லுவோம், அல்லது இதை கெடுபிடி போர் என்று சொல்லுவோம். ரைட். இந்த பனிப்போர் அல்லது கெடுபிடி போர் ரெண்டாம் உலகத்துக்கு பிறகு நான்கு தசாப்தங்கள், கிட்டத்தட்ட நாற்பது வருடங்கள் தொடர்ச்சியாக நடந்தது. இந்த பனிப்போர் எப்படியான முறைகள் எல்லாம் நடந்ததுன்னு கேட்டா பிள்ளைகள் ரகசிய உளவு சேவைகள் நடத்தினாங்க ரெண்டு நாடுகளுமே. உங்களுக்கு கிட்டத்தட்ட தெரிஞ்சிருக்கும் நினைக்கிறேன். அமெரிக்காவில் இருந்து சிஐஏ என்று கேள்விப்பட்டிருப்பீங்க, ரஷ்யாவில் ஆர்ஜிபி சாரி கேஜிபி என்று கேள்விப்பட்டிருப்பீங்க. அதே மாதிரி அமைப்புகள் வந்து பல உருவாக்கினாங்க. நேட்டோ, அதே மாதிரி வார்சோ, இப்படியான அமைப்புகளை உருவாக்கினார்கள். உதவும் செயல் திட்டங்களை விரிவுபடுத்தினாங்க. இப்படியான முறைகளின் மூலமாக இந்த பனிப்போர் ரெண்டு அமெரிக்கா மற்றும் ரஷ்யா நாடுகளுக்கு இடையில உக்கிரமடைய தொடங்கியது. ரெண்டாம் உலக மகாயுத்தத்துக்கு பிறகு ஆசிய ஆப்பிரிக்க நாடுகள் குடியேற்ற நாடுகள் என்ற அந்தஸ்திலிருந்து நீங்கி சுயாதீன நாடுகளாக உருவாக தொடங்கியது. கிட்டத்தட்ட அரசியல் பொருளாதார மேம்பாடுகளை கட்டியெழுப்புறதுக்கான உதவிகளை வழங்குறதுக்கு ஐக்கிய அமெரிக்கா, சோவியத் ரஷ்யா முதலான நாடுகள் முன்னுக்கு வந்தார்கள். அப்போ இவ்வாறான இந்த முகாம்களுக்குள்ள பல்வேறு நாடுகளும் பங்கிட்டு பிரிஞ்சு போனார்கள். இப்படி உதவு வழங்குகின்ற பகுதியினருக்கு நேரடியாகவோ அல்லது மறைமுகமாகவோ சார்பாகின்ற நிகழ் நிலைமை வந்து இன்றைக்கு சுயாதீனமாக இயங்குகிற சில நாடுகளுக்கு இருந்தது. இது ஒரு பிரச்சனையாகி நாங்கள் பார்க்கிறோம். இதனால எந்த ஒரு முகாமையும் சேராமல் செயற்படுகின்ற நோக்கோடு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஓராம் ஆண்டு கூட்டுச்சேரா நாடுகள் அல்லது அணிசேரா நாடுகள் என்ற மகாநாடு நிறுவப்பட்டது. நாங்கள் அமெரிக்காவுக்கும் சேர்மதி இல்லை, ரஷ்யாவுக்கும் சேர்மதி இல்லை, நாங்கள் ரெண்டுக்கும் நடுவில் என்ற மாதிரியான நாடுகள் உருவாக்கப்பட்டது. இது இந்தியாவுடைய பிரதமராக இருந்த ஜவஹர்லால் நேரு என்றவர் வந்து வழிகாட்டியாக திகழ்ந்தார். நாங்கள் அணிசேரா நாடுன்னு சொல்லி. இப்போது சாரி அப்போதைய யூகோஸ்லோவாக்கியாவுடைய ஜனாதிபதி மார்ஷல் டிட்டோ மற்றும் எகிப்திய ஜனாதிபதி அப்துல் கமல் நசார் ஆகிய தலைவர்களும் இந்த திட்டத்துக்கு பேருதவி வழங்கினார்கள். இது உங்களுடைய பாடப்புத்தகத்தை அடிப்படையாக கொண்ட இரண்டாம் உலக மகாயுத்தம் தொடர்பிலான ஒரு சின்ன வீடியோ விளக்கம். ரைட், அடுத்த உங்களுக்கு மேலதிகமான ஒரு வீடியோ அப்லோட் ஆகும், சர்வதேச சங்கம் மற்றும் ஐக்கிய நாடுகள் சபை தொடர்பிலான ஒரு ஒப்பீடு மற்றும் பகுப்பாய்வு. ஸோ தொடர்ச்சியாக எங்களுடைய சேனலை ஃபாலோ பண்ணுங்க பிள்ளைகள். நன்றி, வணக்கம்.